ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ரவா வந்துட்டு அளவு வந்து பார்த்திங்கன்னா ரவாவும் கோதுமை மாவும் வச்சு தான் இதை செய்ய போகிறேன். இப்போ வெல்லம் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நம்ம இதில் போ போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. இப்போ வந்து இந்த ரவா வந்து ஒரு ஏலக்காவை போட்டு நான் வந்து நுணுக்கி எடுத்துட்டேன். மூணு ஏலக்காவை போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துட்டேன். கொஞ்சமாக தான் நுணுங்கும், ரொம்பலாம் நுணுக்க முடியாது ரவாவை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பால் ஊற்றி கலந்துருக்கேன். இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன் அப்படின்னா வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் துருவல் போட்டிருக்கேன், ஆப்ப சோடாப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் இனிப்பு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். அடுத்து வந்து இது எல்லாத்தையும் கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து குழி பணியார சட்டியில் நம்ம ஊற்ற வேண்டியதுதான். இதில் வந்து எண்ணெயை தவிர நீங்கள் வந்து நெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆனால் வந்துட்டு இன்றைக்கி எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். இது ரொம்ப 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 சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அந்த தேங்காவும் அந்த எள்ளெல்லாம் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.